தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் ஆணைக்கிணங்க 100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கி சிதைத்த ஒன்றிய பிஜேபி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். சுதர்சனம் ஆலோசனைப்படி புழல் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வடகரை ஊராட்சியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் புழல் ஒன்றிய பொறுப்பாளர் ச. அற்புதராஜ் தலைமையில் நடைபெற்றது. மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் புழல் எம். நாராயணன், செங்குன்றம் பேரூர் கழக பொறுப்பாளர் ஆர்.டி. சுதாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய நிர்வாகிகள் ரமேஷ், முருகன், எத்திராஜ், பே. சரவணன், ஜெகதீசன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினார்கள். ஒன்றிய பிஜேபி அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார். இதில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர்.டி. மதன்குமார், செங்குன்றம் பேரூராட்சி துணைத் தலைவர் விப்ர நாராயணன், மாதவரம் வடக்கு பகுதி இளைஞரணி அமைப்பாளர் விஜய் ஆனந்த், துணை அமைப்பாளர்கள் அஜய், தென்னவன், சிவபிரகாஷ், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ் மற்றும் மாவட்ட ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள் பாரதி, திக்கப்பட்டு முருகன், பாஸ்கர், மல்லி, ராஜா, வடகரை, டெல்லி, கமல் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.